குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
மதுரை மேலூர் அருகே திருவாதவூர் அகதிகள் முகாமை சேர்ந்தவர் அதிபதி. இவரது 11 வயது மகள் சரண்யா 2014ல் முகாமில் மழையின் போது கட்டடம் இடிந்து விழுந்ததில் இறந்தார். இது தொடர்பான வழக்கில் 5 லட்சம் இழப்பீடு வழங்க ஹைகோர்ட் மதுரை கிளை உத்தரவிட்டது. இந்த உத்தரவுக்கு தடை கோரி அரசு தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீடு மனு நீதிபதிகள் சுப்பிரமணியன், விக்டோரியா கவுரி அமர்வில் நேற்று விசாரணைக்கு வந்தது. அப்போது கோபமடைந்த நீதிபதிகள், இந்த வழக்கில் மேல்முறையீடு செய்ய கூச்சமாக இல்லையா என காட்டமாக கேள்வி எழுப்பினர். எந்த அடிப்படையில் மேல்முறையீடு செய்தீர்கள்? கள்ளச்சாராய மரணத்துக்கு 10 லட்சம் வழங்கும் அரசு இயற்கை பேரிடரில் சிறுமி மரணத்துக்கு 5 லட்சம் தர முடியாதா என கேள்விகளை அடுக்கினர். தொடர்ந்து அரசுக்கு 50,000 அபராதம் விதித்து மேல்முறையீட்டு மனுவையும் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டனர்.